ஹாய்ங்க. வந்து நம்ம பன்னீர் புலாவ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாமா?
இப்போ பன்னீர் புலாவ் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. புதினா கொஞ்சம், கொஞ்சம் நூண்டு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போடுறா இருந்தால் போடலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. சோம்பு, அப்புறம் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால தான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் பால். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. சரி வாங்க நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. பட்டை, சோம்பு, ஜீரகம் அதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க, வேறு எதுவும் போடாதீங்க புலாவுக்கு. வேறு தூள்லாம் போட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆயிருங்க. எனக்கு தக்காளி டேஸ்ட் பிடிக்கும், அதனால் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. புதினா போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அப்புறம் பன்னீர் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டே கால் டம்ளர் த தேங்காய் பால் ஊற்றுனேங்க. நீங்கள் எந்த அளவு போ ஊற்றுவீங்களோ அதே அளவு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. மூணு விசில் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் எச்சா தண்ணி ஊற்றிருக்கனால ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைப்பேங்க. ஓகேங்க. நீங்கள்லாம் இன்றைக்கி என்ன லஞ்ச் செஞ்சீங்க என்னன்னு சொல்லுங்கங்க. ஓகேங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சூப்பராகவே வந்துருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு. பன்னீர் வந்து ரொம்ப நேரம் முன்னாடியே போட்டு வதக்கிடாதீங்க. அப்படியே வதக்கினோம்னா ரொம்ப ரப்பர் மாதிரி போயிருங்க. அப்படியே சூடாக சாப்பிட்டா தான் அந்த பன்னீர் சாஃப்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
ஓகேங்க, இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான பன்னீர் புலாவ் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். சூடாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, கொஞ்சம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்களேன். ஓகேங்க, பாய்ங்க.